அவங்க மொத்தம் நாலு கேஸு, நாலு கேஸ்லையும் நாலு கேஸ்லையும் தோற்றுருக்காங்க. தாவேகவனர் தோற்று மரணடி வாங்கியிருக்கு. அதில் முதல் வழக்கு என்ன தெரியுங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிபிஐக்கு வழக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதை விசாரித்த செந்தில்குமார் ஐயா வந்து விஜயை போட்டு பொல பொல பொழக்கிறாரு, உனக்கு வந்து தலைமை பண்பே இல்லைன்னு. அடுத்த கேஸ் வந்து புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி தலைமறைவாக இருக்காங்க. தலைமறைவாக இருந்துக்கிட்டு பெயிலுக்கு வந்து மூவ் பண்ணுறாங்க. அந்த பெயிலெலாம் வந்து தர முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கதறு கதன்னு கதறியிருக்கான். அது வந்து ஒரு விபத்து அப்படி இப்படின்னு சொல்லி கதறிட்டு, நான் காரணமே இல்லை, புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்கான், நான் காரணம் இல்லை, அதை ஏற்பாடு பண்ண அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியெல்லாம் தான் காரணம்னு பழியை தூக்கி போட்டிருக்கான். ஆனாலும் வந்து ஜாமீன் கொடுக்கல. ரெண்டாச்சா. மூணாவது வந்து ஆதவ் அர்ஜுனா போட்டு இந்த பொழப்பாங்கன்னு தெரியும்ல, அந்த மாதிரி இவன் வந்து ஒரு பைத்தியக்கார மாதிரி கமெண்ட் போட்டிருக்கான். இவன் வந்து அந்த ட்வீட் போட்டான் இல்லையா, புரட்சி வரப்போகுது, ஜென் புரட்சி வரப்போகுது, இலங்கையில் நடந்த மாதிரி வரப்போகுதுன்னு சொன்னான்ல, அதுக்கு இவன் இன்னும் ஏன் கைது பண்ணாமல் இருக்கீங்க, இவன் ஏன் வழக்கு போடாமல் இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டு ஆதவை போட்டு புழக்கிறாங்க. நாலாவதாக ஒரு வழக்கு வந்து ஜட்ஜாவே அது பாரு, அந்த வாகனம் வந்து ஒரு பேய் வாகனம், ஒரு யமன் வாகனம், அதை ஏன்டா வந்து இங்கே அதை ஏன் சீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அதில் போய் ரெண்டு பேரும் விழுந்தாங்களே அந்த வாகனத்தில், அதெல்லாம் எடுத்து காமிச்சு நாலு வழக்கு மக்களை, நாலு வழக்குலையும் நாலு நீதிபதிகள் தவெகவை கதற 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 வெளுத்து விட்ருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லவே இருக்குது. முதல் வழக்கில் இவங்க போய் கேட்டிருக்காங்க, சிபிஐயில் வந்து பார்த்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் அதை பார்க்குற செந்தில்குமார் அவர்கள் பார்த்துட்டு, ஆஹா ஏண்டா உச்சாநடிகா உனக்கு வந்து தலைமை பண்பே இல்லையா, சும்மா தலைமை பண்புனா போகிற போக்கில் அவர் வந்து கேட்கலாம். அவர் தெளிவாக ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணுறாரு. இந்த மாதிரி அங்கே நாற்பத்தோரு உயிர் வந்து இறக்குறாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், அந்த பரப்புரை ஏற்பாட்டாளர்கள், அந்த தலைமை எல்லாருமே ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நீங்கள் ஓடிட்டீங்க, உங்களை நம்பி வந்த தொண்டர்களை நீங்கள் வந்து கைவிட்டீங்க, உங்கள் கட்சிக்காரனை வந்து கைவிட்டீங்க, விஜயை பார்க்க வந்த ரசிகர்களை வந்து கைவிட்டு எல்லாம் ஓடி போயிட்டீங்கல்ல, இது வந்து ஒரு தலைமை பண்பா அப்படின்னு கேட்டு தான் what kind of the party அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு கட்சி, இவனெல்லாம் வருத்தம் கூட தெரிவிக்கல விஜய், இவரெல்லாம் என்ன மாதிரியான தலைவர், அவனுக்கெல்லாம் என்ன தலைமை பண்புன்னு அந்த லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் செருப்பை கழட்டி சலா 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 சலான்னு அடித்த மாதிரியே இருந்துச்சு. இல்லை நிஜமாலே அடிச்சேங்கிற மாதிரி. இது என்ன மாதிரியான பார்ட்டி, விஜய்க்கெல்லாம் தலைமை பண்பே இல்லை, நம்பி வந்த தொண்டர்களே கை விட்டு போயிட்டாப்ல அப்படின்ட்டு போட்டு பொளிர் பொளிர் பொளிர்னு அப்பி அவர் வந்து இது பண்ணி விட்டார். இந்த கேஸெல்லாம் வந்து சிபிஐக்கு மாற்ற முடியாதுன்ட்டு நம்ம அசலாக்கா இருக்கார், இந்த ஒரு போலீஸ்கார்ட்ட கொடுத்து அவர் தலைமை ஒரு தனி படையாக அந்த மாதிரி அமைச்சு நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் வழக்கெல்லாம் நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியாது, ஓடுங்கடா, உங்களுக்கு தலைமை பண்பு இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு கட்சியே இல்லைன்னு சொல்லி இங்கே போட்டு போகலாம். அடுத்து நம்ம சுவாரஸ்யமாக ஒரு வழக்கு இருக்குன்னா அது நம்ம புஸ்ஸி ஆனந்த் வழக்கு தாங்க. அவன் புஸ்ஸி ஆனந்த் எப்படி எப்படிலாம் டைவ் அடிக்கிறான் பாருங்க. அதாவது ஒன்று மட்டும் உறுதிங்க, அண்ணன் சாட்டை துரைமுருகன் இப்போ ட்வீட் போட்டிருந்தாரு, சாட்டை துரைமுருகனா பல முறை கைது பண்ணாங்க தனிப்பட ஒரே நாளில். அதே மாதிரி நம்ம காளி அவர்களை நம்ம ட்விட்டு போட்டார் அப்படிங்கிறனால கைது பண்ணாங்க, அது ஒரே நாள். ஆனால் இந்த புஷியை பாருங்களேன், ஆறு நாள் ஆச்சு கைது பண்ணலை, என்ன மர்மமோ என்னமோ தெரில. அது சாட்டை கூட போட்டிருந்தாரு. அங்கே ஒரு நாயுடு இருக்கார்ல, அவரோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் எல்லாம் அவங்க தப்பிச்சுட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் அந்த அதெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, புஸ்ஸி ஆனந்த் வந்து மிகவும் ஆபத்தானவன் அப்படிங்கிறது மட்டும் பாருங்கள். ஒரு வாரமாக க நல்லா போலீஸ்க்கு வந்து போலீஸ்காரில் மண்ணை தூக்கிட்டு போய் கோர்ட்டில் ஜாமீன் கேட்குறாரு. ஐயா மதுரை நீதிமன்றத்தில், ஐயா நான் ஒரு அப்பாவிங்க, எனக்கும் அந்த ஏற்பாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் ஏற்பாடே பண்ணலைங்க, நான் சாதாரண அப்பாவிங்க, எனக்கு வந்து இது கொடுத்துருங்க, எல்லா ஏற்பாடும் பண்ணது மாவட்ட செயலர் மதிய எல்லா பழையும் தூக்கி அவன் மேலே போட்டான். எந்த அளவுக்கு ஒரு தற்கொலை பாருங்க. இந்த ஆள் புசியானந்த் தான் எல்லா வேலையும் பார்க்கறது, மதியழகனும் புசியானந்த் எல்லாம் சேர்ந்தானே பார்க்குறேன். ஆனால் பழியெல்லாம் தூக்கி புசியா அந்த மதியழகன் பேரில் ரெண்டு பேரும் போட்டாங்க. நிர்மக்கும் எல்லாம் சேர்ந்து மதியழகன் தான் மதிய ஆல்ரெடி மதியழகன் சரி எல்லாம் இது பண்ணோடனே அவர் பார்த்தாரு, நீதிபதி பார்த்துட்டு, நீ அதுக்கு பொறுப்பு இல்லையா? ஆ நீ அங்கே புதுசு, நீ அங்கே தானே இருந்த, நீ இது இப்போ ஒரு கட்சியோட பூச்சல், அந்த கட்சியோட பூச்சலாளர் தானே, அப்படின்னா உனக்கு என்ன சம்மந்தம் இல்லாத மாதிரி நீ என்ன வந்து இது கேட்டுருக்க, எங்கே முதல்ல அந்தாலும் அந்தாலும் வர சொல்லு, கோர்ட்டுக்கு வர சொல்லு, அப்போ தான் ஜாமீன் தருவேன்னு கிழிச்சு தூக்கி குப்பையில் போட்டார். அவனை வர சொல்லு, ஜாமீன்லாம் கொடுக்க முடியாது, என்ன ஆண்டி விஜய் என்ன ஏபி போடுறியா, போடா, உனக்கு ஜாமீனும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு. இந்த புஸ்ஸி சைக்கோ புஸ்ஸி சைக்கோ அவங்க அப்பா கூட சொல்லியிருந்தார்ல, அவன் அவனே செல்ஃப் ப்ரொமோஷன் வந்து பண்ணிக்குவான். புஸ்ஸி வந்து அப்படியே ரொம்ப களைச்சி போய் படுக்கிற மாதிரி படுத்துருப்பாப்புல. உடனே அந்த ஃபோட்டோ எடுத்து அவன் ஆளுகளை வச்சு ஐம்பது பேர்த்த வந்து அந்த பேஜில் ட்விட்டரு அந்த மாதிரி இடத்துல பேஜ் போட வச்சு அதையே விஜய்க்கு அனுப்புவாரான். விஜய் பார்க்கும்போது பார்த்தீங்களா நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த நம்மளுக்காக புஸ்ஸி வந்து உழைச்சி இப்படி படுத்து கிடக்கிறானே அப்படிங்கிற எந்த அளவுக்கு ஒரு எடுபடியாக. ஆனால் புஸ்ஸி வந்து எல்லாத்துக்கும் எடுபடியாக தான் இருந்திருக்கிறாப்புல. அந்த வரலாறு தனி வரலாறு. அப்போது புஸ்ஸிக்கு வந்து கிடையாது. சரியா? அடுத்து வந்து நம்ம வளர்ந்து கெட்டவர் அவர் வந்து திட்டு திட்டுன்னு டெல்லிக்கு போகிறாரு. அதுவும் பாருங்கள், மற்றவங்களாம் வந்து நார்மல் ஃப்ளைட்டில், இப்போ அண்ணன் சீமான்லாம் போகிறாருன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் பயணிகள் பயணிக்கூடிய ஃப்ளைட்டில் தானே போவாங்க. விஜய் போனாலும் சரி, ஆதவ் ரெட்டி போனாலும் சரி, தனி ஃப்ளைட்டு தான் போவோம், சார்ட்டர்டு ஃப்ளைட்டு மட்டும்தான் போவோம். ஏன்டா நாங்கள் கோடீஸ்வரனுங்க, எங்களுக்கு டைம் முக்கியங்க. எப்படிங்க கோடீஸ்வரனுங்க, சார்ட்டர்டு ஃப்ளைட்ஸ் தனி வானத்தில் தான் போவாங்க. போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. ஆனால் அந்த ட்விட்டு வந்து மாட்டிக்கிச்சு. போய் நீதிபதிட்ட காமிச்சிருக்காங்க, பார்த்தீங்களாயா எப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்கா பாருங்க, ஜெஞ்சி புரி பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு போலீஸ் வந்து உள்ளே வராத வராத கூட்டமாக இருக்குன்னு சொன்னால் அங்கேயெல்லாம் கேட்காம ஏதோ பெரிய அதாவது இதில் ஒரு பாயிண்ட்டை வந்து விட்டுட்டேன். அந்த விபத்துன்னு சொல்லி இருந்தாலும் தாக்கல் பண்ணா பார்த்தீங்களா புஸ்ஸி புஸ்ஸி வந்து விபத்துங்கிறாப்புல. ஆனால் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவன் எப்படி வழக்கு போட்டிருந்தான், அந்த வழக்கறிஞரே சொன்னார், கூட்டத்தில் வந்து உள்ளூரை சேர்ந்த ஒரு ஒரு அரசியல் கட்சிக்காரர் வந்து சதி பண்ணி விட்டார். இந்த வார்த்தையே பதிவு பண்ணா, அந்த தமிழ் இருந்தால் கூட போடுறான் பாருங்க, சதி பண்ணிட்டாரு உள்ளூர். அதான் செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாரு அப்படிங்கிறதா உள்ளூர் அரசியல்வாதி வந்து சதி பண்ணிட்டாரா, அவர் தான் ஆட்களை இறக்கிட்டாரா, இறந்து போனவங்களை கொண்டு வந்து போ, அப்படியெல்லாம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணால் இந்த ஆள். ஆனால் இந்த புசி என்ன அதை விபத்துங்கிறா. புரியுதா இவங்க எந்த அளவுக்கு வந்து பித்தாட்டக்காரங்க? ஏன்னா விபத்துன்னு சொன்னாதான் ஜாமீன் கிடைக்கும். அப்படி சொல்லி பார்த்தா அதுவும் கிடைக்கல, கான்ஸ்பிரசி சொல்லி பார்த்தாங்க அதுவும் கிடைக்கல. ஏன்னா இப்போ எல்லா விடையும் வெளியே வந்துருச்சு. இவங்க சொன்ன இது எல்லாமே போய் சதி நடக்கலை, ஒன்றும் நடக்கலை, கூட்ட நெரிசலை அடித்து கொலை பண்ணியிருக்கானுங்க, அது இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த ட்விட்டை போய் காமிக்கவுமே ஜட்ஜி பார்த்துட்டு, ஆஹா ஏன்டா சின்ன சின்ன வார்த்தை கூட பிரச்சனையை வந்து தூண்ட தோணும், அது வந்து பெரிய பிரச்சனையாகும். ஜென்சி புரட்சி தேவையா, நீ ஏன் வந்து நாற்பத்தோரு பேர்த்த கொன்னுட்டு ஜென்சி புரட்சி அது இதுன்னு பேசிட்டு இருக்கிய அப்படின்னு இவனை முதல்ல கைது பண்ணுங்க, ஏன் இந்த ஆள் மேலே வழக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி திருப்பி இந்த ஆளுக்கும் வந்து செக் வச்சு விட்டாப்புல. விஜய்க்கு ஒரு செக்கு, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, அந்த ஆள் தன்னை நம்பி விட்டவங்களே விட்டு ஓடுறவன் அப்படின்னு சொல்லி ஒரு செக்கு, ஆதவர்ஜுனாவுக்கு செக்கு, புஷியானதுக்கு ஒரு செக்கு, நாலாவது ஒரு செக்கு வச்சார் பாருங்க செந்தில்குமார். அந்த யமன் வாகனத்தை வந்து என்ன பண்ணணும், அதை வந்து தூக்கணும். ஏன் அதை ஏன் நீங்கள் தூக்காமல் இருக்கீங்க? அந்த வாகனம் போயிட்டு இருக்குது, அந்த வாகனத்துக்கு பின்னாடியே போய் ரெண்டு இளைஞர்கள் கூடு வண்டிக்குள்ளே வந்து உழுகுறாங்களே, அப்போ அந்த வாகனத்தை நீங்கள் சோதனை போட்டிங்களா? அந்த வாகனத்தை நீங்கள் வாங்கணும், பறிமுதல் பண்ணீங்களா? காவல்துறை ஏன் வந்து வழக்கு போடல, ஏன் வந்து இந்த வாகனத்தை நீங்கள் இது பண்ணல அப்படின்னு சொல்லி கோர்ட்டு ஜட்ஜு வச்சு செய் செய்ன்னு செஞ்சுருக்காருங்க. ஆ மொத்தத்தில் அந்த வண்டி ஆயுத பூஜை கொண்டாடுங்க. அதாங்க பார்த்தீங்களா, நம்ம நாலு நாளாக நானே எப்படி பேசிக்கிட்டு இருந்தேன், ஒரு முகத்தில் ஒரு சிரிப்பு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப நம்மளுக்கு வந்து டிப்ரெஷன் மோடுக்கு வந்து போயிடுச்சு. இப்போ தான் நேற்று இன்றைக்கி காலையில் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாக பேசுகிறோம். அதுக்கப்புறம் எப்படி பேசியிருந்தான்னு தெரியும். ஆனால் இவனுங்க ஆயுத பூஜை அந்த யமன் வண்டி கொண்டாடி இருக்காங்க. பல பேர் உயிர் எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு யமன் வண்டி தான் அந்த வண்டி. அதை நான் சொல்லலை, ஜட்ஜே சொல்லியிருக்காரு. என்னங்க அப்போ அந்த வண்டி ஏன் நீங்கள் வந்து இது பண்ணல, சீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி போட்டு போலந்து ஒட்டு மொத்தமாக தவெகவை சீஸ் பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க பக்கம் ஒரு சதவீதம் நீதி இருந்தால் கூட தவெக பக்கம் நாத்தாக்கா பக்கம் காரங்க கூற அனுப்பாங்க. இப்போ விஜய் மேலே எந்த தப்புமே இல்லைங்க. விஜய் வந்து கரெக்டான டயத்துக்கு காலையில் ப பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னார், பன்னெண்டு மணிக்கே வந்து போயிட்டாருங்க. அதே மாதிரி கூட்டம் நெரிசலாக இருந்தப்போ இப்போ முன்னாடியே நின்று பேசிட்டாருங்க. அதையும் மீறி ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க அப்படின்னா நம்ம வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுவோம். ஆனால் முழுக்க முழுக்க பண்ணுற தப்பெல்லாம் இந்த ஆள் பண்ணுவானா, நாத்தகாக்காரன் ஒத்து ஊதணுமா, என்ன ஹேருக்குடா அப்படின்னு சொல்லி தான் கேட்க வேண்டியிருக்கு. அப்படி ஒத்து ஊதோம் நம்ம வந்து திமுக பி டீம் திமுக பி டீம் அவன் பேசுகிற மாதிரி பேசணும். யாரோ செந்தில் பாலாஜி அவன் பேசுகிறான், அது மாதிரி நம்ம பேசுனா அவங்களுக்கு வந்து இனிக்கும். போங்கடா நீங்களும் உங்கள் கட்சிங்க போய் தொலைங்கடா, த தொண்டனே கைவிட்டு போனா இந்த ஆளுக்கு அப்படின்னு சொல்லி கருத்து போட்டிருக்கு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.